மக்களை இந்த கடந்த ஒரு 15-20 ஆண்டுகளுக்குள் ஒரு அமைப்பின் கீழாக கொண்டு வந்து அது பற்றிய கருத்து பரிமாற்றத்தை நடத்தக்கூடிய ஒரு குடும்பமாக, அதுதான் இங்கே எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது. அவர் ஒரு அமைப்பு வைத்துக்கொண்டு அல்லது அது சார்ந்த விஷயமாக வைத்துக்கொண்டு அல்ல, அந்த குடும்பத்தின் மூத்த தலைவியாக அல்லது குடும்பத்தை நடத்துகிறவராக இருந்தவர் நடத்துகிற ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக அந்த நிகழ்வை அவர் நடத்தியிருக்கிறார். அது பாண்டியன் அந்த புத்தகத்தில் எழுதுகிற பொழுது அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியின் பொழுதும் சித்ரா எப்படி எப்படி நடந்து கொள்வார், எப்படி எப்படி உபசரிப்பார், எப்படி எப்படியான விஷயங்களை அவர் பேசுவார் என்கிற அந்த விரிவான விளக்கங்களை நான் அதில் காண முடிகிறது. நம்முடைய பேராசிரியர் கோச்சடை அவர்கள் அந்த மலரில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையின் கடைசி பத்தி எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் அதே நேரத்தில் இந்த குடும்பம் எப்படியான அரசியல் புரிதல் உள்ள குடும்பமாக இருந்திருக்கிறது என்பதையும் சொல்லுகிறது. அதாவது கொச்சடை சொல்லுகிறார், நான் இந்த அரசியல் செயல்பாடுகளோடு பல தோழர்களோடு தொடர்பு கொள்வேன், அவர்கள் வீடுகளுக்கு செல்வேன், அவர்களோடு பேசுவேன். இப்படியான பேசுகிற பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு தலைவியர், இந்த நபர் வந்தார், நம்முடைய குறிப்பிட்ட இந்த கணவரையோ மகனையோ வேறு யாரையோ ஏதோ ஒரு அரசியல் பேச வைத்து அவர்களை ஒரு மாதிரி கெடுத்து விடுகிறார், அவர்கள் ஒரு பொது வெளியில் போய் விடுகிறார்கள் என்கிற ஒரு மன நிலைமையோடு அந்த வீட்டில் உள்ள பெண்கள் பேசுவதும் நடவடிக்கை செய்வதும் என்பது தெரிந்தால் நான் உடனடியாக அந்த வீடுகளுக்கு செல்வதை பேசுவதை தவிர்த்து விடுவேன். ஆனால் இந்த பாண்டியன் சித்ரா குடும்பத்திற்கு நான் தொடர்பு கொண்டு சென்று கொண்டிருந்த பொழுதெல்லாம் அப்படியான உணர்வுகள் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. மாறாக அந்த இணையர்கள் இந்த சமூக நிகழ்வுகளை இவ்வளவு மகிழ்வோடும் இவ்வளவு ஈடுபாட்டோடும் செய்கிற அந்த மரபை நான் சித்ரா அவர்களிடம் பார்த்தேன். இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த பொது வெளியில் அரசியல் கருத்து நிலையில் செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது என்று தெரியும். அப்ப அப்படியான ஒரு மனநிலைமை அவருக்கு எப்படி வாய்த்தது? அவர் இந்த புத்தகத்தில் பல இடங்களில் குறிப்பிடுகிற பொழுது Ambedkar தண்ணீர் எடுத்த குளத்தை போய் பார்த்தோம், Ambedkar பௌத்தத்திற்கு தழுவிய அந்த இடத்தை போய் பார்த்தோம், Ambedkar பேசக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் இங்கே எப்படி இணைத்து இணைத்து பார்க்கிறோம் என்று பல இடங்களில் அந்த செய்திகள் வருகிறது. நான் சொல்ல விரும்புவது, நான் சொன்ன ஒரு Ambedkar, அந்த Ambedkar பேசிய அம்பேத்கரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை, ஒரு தத்துவத்தை ஒரு குடும்பம் எப்படி நடைமுறைப்படுத்த முடிகிறது, அப்படி செயல்படுத்த